பரந்தூரில் பசுமை விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து 13 கிராம மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வரும் நிலையில் 2 வருடங்களை போராட்டம் எட்டியுள்ளது. பசுமை வெளி விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து 2 வருடங்கள் ஆக போராடியும் அரசாங்கம் போராட்டத்திற்கு எந்த வகையிலும் செவிசாய்க்கவில்லை என குமுறல். தமிழகத்தில் சர்வதேச விமான நிலையம் மீனம்பாக்கத்தில் செயல்பட்டு வருகின்றது. அதை விரிவாக்கம் செய்வதற்கு உண்டான இடவசதிகள் இல்லாத காரணத்தினால் புதிய விமான நிலையம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பரந்தூரில் புதிய சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளதென மத்திய மாநில அரசுகள் அறிவித்தது. பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கான காஞ்சிபுரம் வட்டம் நெல்வாய் கிராமத்தில் 69.05 ஹெக்டேர் அளவிலான நிலத்தையும், ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் இடையார்பாக்கம் கிராமத்தில் 67.13 ஹெக்டேர் நிலத்தினை கையகப்படுத்த அறிவிப்பாணையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டது. மேலும் புதிய சர்வதேச விமான நிலையம் அமைக்க பரந்தூர், ஏகனாபுரம் மற்றும் அதை சுற்றியுள்ள 13 கிராமங்களில் சுமார் 5000 ஏக்கர் நிலங்களான குடியிருப்பு, விளைநிலங்கள், நீர்நிலைகள் கையகப்படுத்தி விமான நிலையம் அமைக்கப் போவதாக அறிவித்திருந்த அறிக்கையினை கிராம மக்கள் அறிந்ததும் தங்கள் குடியிருப்பு, விளைநிலங்களை அழித்து இந்த பசுமை விமான நிலையம் அமைக்கக்கூடாது என்று எதிர்த்து 13 கிராம மக்கள் மற்றும் விமான நிலையம் திட்ட எதிர்ப்பு குழுவினரும் தொடர் போராட்டமாக விளைநிலத்திற்கு சென்று விளைநிலங்கள் அழிக்கப் போகிறீர்களா என கண்ணீர் மல்க ஒப்பாரி போராட்டத்தையும், மொட்டையடித்து நெற்றியில் நாமத்தை போட்டுக்கொண்டு இரவு நேரங்களில் அறவழி போராட்டங்களையும் அப்பகுதி மக்கள் மற்றும் விமான நிலையம் எதிர்ப்பு திட்ட குழுவினரும் பல்வேறு கட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். குறிப்பாக தமிழ்நாட்டில் விவசாயிகள் வாழ தகுதியில்லை என்று ஆந்திர மாநிலத்திற்கு குடியேறப் போவதாக அறிவித்த நிலையில் பசுமை விமான நிலைய திட்டம் எதிர்த்து நடைபெறும் போராட்டமானது 2 வருடம், அதாவது 730வது நாளாக நடைபெற்றது. இது நாள் வரையிலும் போராடிய 13 கிராம மக்களுக்கு எவ்வித செவி சாய்க்காமல் அரசாங்கம் பரந்தூர் உள்ளிட்ட 13 கிராமங்களில் ஆக்கிரமித்து பசுமை விமான நிலையத்தின் திட்டத்தினை நில எடுப்புகளை முதல் கட்டம், இரண்டாவது கட்டம் என அறிக்கையை வெளியிட்டு வருகின்றது. அது மட்டுமல்லாமல் புதியதாக மத்திய அரசும் 2 வருடங்களாக போராடி வரும் போராட்டத்திற்கு செவிசாய்க்காமல் பரந்தூர் விமான நிலையம் அமைவிடத்திற்கு அனுமதியை மத்திய விமான போக்குவரத்து துறை கடந்த சில தினங்களுக்கு முன்பு அனுமதியை வழங்கியுள்ளது. 13 கிராமங்களின் விவசாய நிலங்களை அழித்து பசுமை விமான நிலையம் தேவையா? 2 வருடங்களாக போராடி வரும் மக்களுக்கு எவ்வித ஆறுதல்களையும் கூறாமல் 13 கிராமங்களை அழித்து விமான நிலையத்தினை கொண்டு வர மத்திய மாநில அரசாங்கம் மும்முரமாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. நாட்டில் தீர்த்து வைக்கப்படாத எவ்வளவோ பிரச்சனைகள் கிடப்பில் உள்ளதாகவும், ஆனால் அரசாங்கம் இது போன்ற விவசாயிகள் வாழ்வாதாரத்தை அழித்து வஞ்சிப்பதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இதில் போய்ட்டு போராட்டத்தை வச்சுக்க வேணான்ட்டு அதாவது 750 நாள் ஒரு 10 போராட்டத்தை தள்ளி வச்சோம். இந்த இன்னைக்கு நடக்க வேண்டிய போராட்டத்தை இருந்தாலும் என்ன பண்ணாங்கன்னா 730 ரெண்டாவது வருஷன்றது அதை நம்ம ஒரு கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணி ஆகணும். நம்ம கஷ்டமாக இருந்தாலும் ஏன்னா இது நமக்கு இருந்து எல்லாருக்கும் இந்த மண்ணில் வாழ்ந்த எல்லாருக்கும் இது ஒரு நினைவு. இந்த என்றைக்குமே இருக்கும் நமக்கு. நம்ம செத்து போகலாம், நம்ம பிள்ளைங்க செத்து போகலாம், நம்ம பேர பிள்ளைங்க செத்து போகலாம், ஆனால் அந்த வரலாறு நிற்கும். இந்த ஊருக்கோசம் நம்ம எடுத்த முன்னெடுப்பு, இந்த ஊரை நம்ம காப்பாற்ற போகிறோம். இந்த 730
கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம். விமான நிலையம் அமைக்க ஒரு பீடி மண்ணை கூட கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம். தேர்வு செய், தேர்வு செய், தேர்வு செய், தேர்வு செய். விமான நிலையம் அமைக்க தரிசு நிலம் தேர்வு செய். கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம். காப்போம், விவசாயம் காப்போம், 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 நீர்நிலைகளை காப்போம். தேவையா, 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 தேவையா? வளமான பூமியில்.
ஏமாற மாட்டோம் நாங்கள். வேண்டாம், வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம். தேர்வு செய், தேர்வு செய். விமான நிலையம் அமைய தரிசு நிலம் தேர்வு செய். மாற்று இடம் தேர்வு செய்.
வருஷம் நம்ம இந்த வந்து சாதனை நமக்கு இது. ஏன்னா இந்த மண்ணில் தான் நம்ம இன்னும் பல்லாயிரம் ஆண்டு நம்மளோட தலைமுறை அடுத்த தலைமுறை பல்லாயிரம் தலைமுறை இங்கே தான் வாழ போகுது. அந்த வாழ போகிறதுக்கான வரலாறு தான் 730. நம்ம சாதாரண ஆரம்பித்தோம். ஒரு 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 திட்டத்தை அறிவிச்சாங்க. அந்த திட்டத்தை எதிர்த்து ஒரு நாள் நம்ம போராட்டம் உட்கார்ந்தோம். அந்த போராட்டம் இன்னைக்கு பார்த்தா சொல்லுவாங்க, பேருகாலம் சொல்லுவாங்க, மகப்பேறு காலம்.